சமீபத்தில் வெளியான Desinguraja 2 திரைப்படம் விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மத்தியில் பெரும்பாலும் எதிர்மறையான விமர்சனங்களையே பெற்றிருக்கு. முதல் பாகத்தோட வெற்றிக்கு பிறகு இயக்குனர் எழில் இந்த பாகத்துல கதையிலும் திரைக்கதையிலும் கோட்டை விட்டிருப்பதாக பேசுறாங்க. பெரும்பாலான விமர்சகர்கள் படத்துல வலுவான கதைக்களம் இல்லைன்னும் திரைக்கதையில நிறைய ஓட்டைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காட்சிகள் தொடர்பில்லாம இருக்கிறதாவும் புதுமை இல்லாததாவும் இருக்கிறதா தோணுது. முதல் பாகம் நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்த நிலையில் இந்த படத்துல நகைச்சுவை காட்சிகள் செயற்கையாவும் பழையதாவும் இருக்கு. பல இடங்கள்ல சிரிப்பே வரலைன்னு சொல்றாங்க. நடிகர் விமல் வழக்கமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாலும் அவரோட கதாபாத்திரம் முதல் பாகத்தை போல புதுமையா இல்லைன்னும் சில இடங்கள்ல அவரோட இமேஜையே இந்த படம் பாதிச்சிருக்கிறதாவும் விமர்சகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நாயகிகளுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் இல்லைன்னும் புகழ் போன்ற துணை நடிகர்கள் சில இடங்கள்ல சிரிக்க வச்சாலும் அவங்களோட பங்களிப்பு போதுமானதா இல்லைன்னும் சொல்றாங்க. வித்யாசாகரோட இசையில பாடல்கள் மனசுல நிற்கலைனும் பின்னணி இசை படத்துக்கு பலம் சேர்க்கலைன்னும் சொல்றாங்க. ஒளிப்பதிவு நல்லா இருந்தாலும் காட்சி சரியில்லாததால அது பலத்தை இழப்பதா தெரியுது. சுருக்கமா சொன்னா Desinguraja 2 திரைப்படம் முதல் பாகத்தை போல வெற்றியடையலை. கதை, திரைக்கதை, நகைச்சுவைன்னு முக்கிய அம்சங்கள்ல ரொம்பவே பலவீனமா இருக்கிறதா தான் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க.